P R S Tamil creation, P R S T C T V தொகுத்து வழங்கும் இந்திய பாராளுமன்ற சிறப்பு தொகுப்பு. தொகுத்து வழங்குபவர் உங்கள் P Rajasekaran, B A D C A Tally E R P nine. இந்திய நாடாளுமன்றம் இரு அவைகளை கொண்டது. இது உங்கள் PRS Tamil creation தயாரிப்பு. மேலவை என்பது ராஜ்யசபா. ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். இது PRS Tamil creation தயாரிப்பு. ராஜ்யசபா உறுப்பினர் வயது வரம்பு முப்பதுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். PRS Tamil creation தயாரிப்பு தொடர்கிறது. இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இது உங்கள் PRS Tamil creation P Rajasekaran. லாபம் தரும் பதவிகளில் இருக்கக்கூடாது. PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். ராஜ்யசபாவின் தலைவர் உபஜனாதிபதி. PRS Tamil creation இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கவும். மாநிலங்களவை என்பதும் ராஜ்யசபா என்கிற மேலவை என்பதும் ஒன்றுதான். PRS Tamil கிரியேஷனின் சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாக பாராளுமன்ற அவைகளின் உறுப்பினர்கள், பாராளுமன்ற அவை உறுப்பினராவதற்கான தகுதிகள் இதில் சிறப்பு தொகுப்பாக ஒளிபரப்பப்பட்டுள்ளது. இது உங்கள் P R S Tamil creation P Rajasekaran, B A D C A Tally E R P nine. P R S Tamil கிரியேஷனை தொடர்ந்து பார்க்கவும். லோக்சபா பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். இரு அவைகளில் லோக்சபா சக்தி வாய்ந்தது. PRS Tamil கிரியேஷனின் தயாரிப்பை தொடர்ந்து பார்க்கவும். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். PRS Tamil கிரியேஷனின் பாராளுமன்ற உறுப்பினர் தகுதிகள். தரும் பதவிகளில் இருக்கக்கூடாது. இது உங்கள் PRS Tamil கிரியேஷனின் சிறப்பு தொகுப்பு. லோக்சபா என்கிற கீழவை. இது உங்கள் PRS Tamil கிரியேஷனின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆவதற்கான தகுதிகள். லோக்சபா உறுப்பினராக வயது வரம்பு இருபத்தி ஐந்து. PRS Tamil creation தயாரிப்பு P R S T C T V, P R S Tamil creation P Rajasekaran தொகுத்து வழங்கும் இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வயது வரம்பு இதர தகுதிகள் இதில் ஒளிபரப்பப்பட்டுள்ளது. PRS Tamil கிரியேஷனின் நூறாவது வீடியோவாக இது ஒளிபரப்பப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணவும். பாராளுமன்றத்தின் அரசாட்சி சட்டப்பிரிவு எண் எழுபத்தி ஒன்பது. மாநிலங்களின் கவுன்சில்களின் அமைப்பு இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பது. பாராளுமன்ற மக்களவையின் அமைப்பு இந்திய சட்ட பிரிவு எண் எண்பத்தி ஒன்று. பாராளுமன்ற அவைகளின் பதவிக்காலங்கள் இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பத்தி மூன்று. பாராளுமன்ற அவையின் உறுப்பினர் ஆவதற்கான தகுதிகள் இந்திய சட்ட பிரிவு எண் எண்பத்தி நான்கு. பாராளுமன்ற அவையின் செயல்பாடுகள் கலைப்பு, தள்ளிவைப்பு இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பத்தி ஐந்து.
I feel nauseous, believe me. Never had a lot of shit come easy. Had to work hard, struggle just to be me.
ஜனாதிபதி உரை.
Had to rise up just so they could see me. Did what I had to do just to feed me, and what was left over I put towards my dreaming.
அவைகளுக்கான செய்திகள் இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பத்தி ஆறு.
But the only thing in life that has meaning are the things you gotta work for, believe me.
ஜனாதிபதியின் சிறப்புரை இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பத்தி ஏழு.
Take into your hands a plan, your own hands can land your own brand. And damn, I feel like no one takes accountability. They want the credibility, convincingly unwilling to put in the fucking hours it takes to get some power.
அமைச்சர்கள் மற்றும்
Don't be fucking sour, take a cold shower, scream until you're louder, work until you're prouder, and fuck all the doubters, they're just fucking downers.
தலைமை வழக்கறிஞர்களின் அதிகாரங்கள் இந்திய சட்ட
I swear to God they all let me down.
பிரிவு எண் எண்பத்தி எட்டு.
I always fought just to wear the crown. I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce.
மாநிலங்களவையின்
It's only worth it if you work for it.
தலைவர், உபத்தலைவர்
It's only worth it if you work for it.
இந்திய சட்டப்பிரிவு எண் எண்பத்தி ஒன்பது.
I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown.
மக்களவையின் தலைவர், உபத்தலைவர் இந்திய சட்ட பிரிவு எண் தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நான்கு. இது உங்கள் PRS Tamil creation தயாரிப்பு. இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தேர்வாவதற்கான தகுதிகள் இதில் எழுதி ஒளிபரப்பப்பட்டுள்ளது.
Yo, let's go. I'm just telling you to fight for your dreams, but it's not what it seems. Man, it's hard to be seen when everybody wants to be king. Yeah, they all wanna ring, yeah, we all wanna be free.
பொதுமக்கள் தொடர்ந்து பார்த்து இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும்.
So show me what you got, what you bring, how you fight in the ring, how you take a fucking swing.
உங்கள் P R S Tamil creation P Rajasekaran B E D C A Tally E R P nine subscribe பண்ணுமாறு வேண்டுகிறேன்.
Do you got heart? Are you mean? Got some scars, got some needs, are you willing to go bleed?
பாராளுமன்ற அவை
I swear to God they all let me down. I always fought just to wear the crown.
உறுப்பினர்களுக்கான
I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce.
பதவிப் பிரமாணங்கள்
It's only worth it if you work for it.
இந்திய சட்டப்பிரிவு எண் தொன்னூற்றி ஒன்பது.
It's only worth it if you work for it. I won't stop till they hear me now.
இது உங்கள் PRS Tamil Creation தயாரிப்பு தொடர்கிறது.
I won't stop till I wear the crown. I swear to God they all let me down.
பாராளுமன்றத்தில்
I always fought just to wear the crown. I'm pissed off at these fucking clowns who were all taught they deserve an ounce.
வாக்கெடுப்பு, கோரம் போன்றவை இந்திய சட்டப்பிரிவு எண் நூறு.
It's only worth it if you work for it. It's only worth it if you work for it.
இது PRS Tamil கிரியேஷனின் தயாரிப்பு.
I won't stop till they hear me now.
தொடர்ந்து பார்க்க
I won't stop till I wear the crown.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகள். இந்திய சட்டப்பிரிவு எண் நூற்றி இரண்டு. இது உங்கள் PRS Tamil creation தயாரிப்பு. P R S T C T V, P R S Tamil creation, P Rajasekaran தொகுத்து வழங்கியவர். PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். PRS Tamil கிரியேஷனை தொடர்ந்து பொதுமக்கள் பார்க்குமாறு வேண்டுகிறேன். இது PRS Tamil கிரியேஷனின் நூறாவது வீடியோவாக ஒளிபரப்பப்படுகிறது. நன்றி, வணக்கம். இது உங்கள் PRS TC TV. பொதுமக்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுமாறு வேண்டுகிறேன். PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். உங்கள் எண்ணங்களில் பிரதிபலிப்பவை கமாண்டில் பதிவு செய்யுமாறு வேண்டும். உங்கள் P R S Tamil creation, P Rajasekar, B A D C A Tally E R P nine. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். இதில் எழுதி ஒளிபரப்பப்பட்டுள்ளவை போன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் கேள்விகள் கேட்கலாம். அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் இதில் பதில்களை எழுதலாம்.